தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சார்பாக நடைபெற்ற கராத்தே தினை விழிப்புணர்வு கராத்தே வீர வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவை சுண்டாக்க மொத்த பாளையம் கோவியபுத்தூர் என பல்வேறு இடங்களில் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி எனும் பயிற்சி மையம் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சென்சாய் சதீஷ் பயிற்சி அளித்து வருகிறார் இவரது பயிற்சி மையத்தில் கராத்தே பயிலும் மாணவ மாணவிகள் தேசிய சர்வதேச போட்டிகளிலும் கலந்து கொண்டு கோவைக்கு பெருமை சேர்த்து வருகின்றனர் இந்நிலையில் சர்வதேச கராத்தா தினத்தை முன்னிட்டு கராத்தே கலை கற்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி நடைபெற்றது கோவை புதூர் ஆசிரம் மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் துவங்கிய பேரணி கவுன்சிலர் முருகேசன் துவக்கி வைத்தார் பள்ளி மாணவ மாணவிகள் தற்காப்பு கலை கற்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் கராத்தே உடையான வெண்மை நிற உடை அணிந்தபடி நான்கு வயது முதலான சிறுவர் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கராத்தே பயிற்சியாளர் சென்சாய் சதீஷ் தற்காப்பு கலை கற்பதால் மாணவர்கள் நினைவாற்றல் அதிகரிப்பதுடன் ஒரு செயலில் முழுமையாக ஈடுபட முடிகிறது எனவும் மாநில தேசிய சர்வதேச போட்டிகள் சாதிக்கும் மாணவ மாணவிகள் கல்வி வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பதாக தெரிவித்தார் தற்பொழுது பள்ளி கல்லூரிகளில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள இந்த கலையை பல்கலைக்கழக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர் இதனால் அதில் மாணவ மாணவிகள் பயன்பெற முடியும் என தெரிவித்தார் பேரணியின் இறுதியில் கராத்தே விளையாட்டின் சில கலைகளை பொதுமக்கள் முன்பாக செய்து காண்பித்தனர் இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வியந்தனர் கவுன்சிலர் மதிப்புக்குரிய அண்ணன் முருகேசனே வருவதை வரவேற்கிறோம் இந்த பேரணியை துவங்கி வைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்

¡Gracias! அனைவருக்கும் வணக்கம் இன்டர்நேஷனல் கராத்தே டே அதாவது சர்வதேச கராத்தே தினத்தை செலிப்ரேட் பண்ண விதமா கராத்தேனுடைய முக்கியத்துவத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தும் விதமாகவும் பள்ளி மாணவர்கள் இந்த கராத்தே கலையை கற்றுக்கொள்கிறோம் அவசியம் இருக்கிறது இதெல்லாமே சொல்ற விதமா நம்மளுடைய தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சார்பாக இன்னைக்கு ஒரு ஒரு ரேலி நடத்தியிருக்கோம் அதாவது மாபெரும் பேரணி நடத்திருக்கோம் இந்த பேரணியானது கோயப்பூரில் இருக்கிற ஆசிரம் ஸ்கூல் கிரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஐயப்பன் கோயில் சுண்டக்கமத்து ஐயப்பன் கோயில் ரீச் பண்ணிட்டு திரும்பவும் நம்ம ஸ்கூல் கிரௌண்டில் இது முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் இந்த ரேலியோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கும் போது அவங்க குழந்தைகள் எப்படி ஒரு ஆகட்டும் ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியும் வாங்க தலைமை பண்பாகட்டும் எல்லாத்துலேயுமே எப்படி ஒரு இம்ப்ரூவ் ஆகுது அதை காட்டுறதுக்காகவும் மேலும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில் மாணவர்கள் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்குது ஒரு ஹியூமன் ஒரு மனிதனாக பிறந்த அனைவருமே ஒரு தற்காப்பு கலை மெயினா மெயினாக கலை கற்றுக்கொள்ள நோக்கம் முக்கியமாக இருக்குது ஸோ அதையெல்லாம் எல்லாம் தான் இந்த கராத்தே இந்த ரேலி நாங்கள் எடுத்திருக்கோம் பள்ளி இன்றைய காலத்தில் பள்ளி கொஞ்சம் அனைவருமே இந்த கராத்தே கலை கற்பதில் நல்ல ஆர்வம் எடுத்து பண்ண வேண்டிய சூழ்நிலை இப்போ தற்போது சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அது போக தமிழ்நாடு அரசாங்கமாகட்டும் மத்திய அரசாங்கமாகட்டும் இந்த தற்போ தற்காப்பு கலைக்கு இந்த கரேத்தே கலைக்கு மிக முக்கியத்துவம் தரக்கூடிய சூழ்நிலை தற்போது திகழ்கிறது அதுக்கு உதாரணமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா முந்தையத்தில் வெள்ளிக்கிழமை ப சென்னையில் நேரு உள்ள நம்ம அகாடமி சேர்ந்த ஒரு மாணவிக்கு பெரும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது அதில் பாராட்டுச் சான்றல் வந்துட்டு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கைகளால் பாராட்டுச் சான்றல் நம்ம மாணவி வாங்கியிருக்கா இதே மாதிரி ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த இதே மாதிரி தேசிய போட்டியில் நம்ம நம்ம மாணவர்கள் எட்டி பெற்றிருக்காங்க இந்த மாதிரி இந்த தற்காப்பு கலைக்கு இந்த கரத்தேக்கு அரசாங்கம் பல்வேறு விதமான சலுகைகள் கொடுத்துட்டு இருக்கு அதையெல்லாம் மக்களுக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்த மாபெணி பே ஒரு பேரணி நடத்தியிருக்கோம் இந்த பேரணியில் சுமார் ஒரு நூறு நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தி கோல்டன் சார்ஸ் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இந்த நம்மளோட அகாடமி சார்பாக ஒரு அரசாங்கத்தை என்ன வேண்டுகோள் அப்படின்னா பல்கலைக்கழக விளையாட்டிலும் இந்த கரையத்தை கொண்டு வர வேணும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் விடுக்கிறோம் அண்ணா யூனிவர்சிட்டி பாரதி யூனிவர்சிட்டி இது போன்ற பல்வேறு பல்கலைக்கழகம் இருக்குது இந்த பல்கலைக்கழக விளையாட்டிலும் இந்த தற்காப்புகளை கொண்டு வர வேணும் இப்படி கொண்டு வந்த பட்சத்துல கல்லூரி முடித்த மாணவர்கள் அவங்களுக்கு வேலை செல்லும் பொழுது இந்த மாதிரியான அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு இந்த உறுதுணையா இருக்குன்னு சொல்லி இந்த பேரை நாங்க எடுத்திருக்கோம்